பண்றதுக்கான ஒரு வாங்க குழு வாங்க பார்ப்போம். யார் தயார் பண்றது, யார் செஞ்சு பார்க்கறது? இதெல்லாம் எடுத்துருங்க, ஓரம் வைங்க.
வாங்க வாங்க ஐயா, அடுத்து வாங்க. செய்யாதுங்க முன்னாடி வாங்க வாங்க.
இல்ல, யாரு செய்றீங்களோ அவங்க இந்த தார்பாய் எடுத்து அண்ணா, நவுந்து நில்லுங்கண்ணா.
வாங்க. அதே தான். ஓ, புகல அது இதெல்லாம் போட்டு இது கலக்கணும்.
அண்ணா, அந்த தட்டெல்லாம் இங்க கொடுங்க. பருதாட்டு பருதாட்டு போடுங்க.
எல்லாம் ரெடி பண்ணி வச்சாங்க, நம்ம கலந்து போட
அண்ணா ரெட்டையாவே வைங்க. நம்ம இப்போ கொஞ்சம் தான் டெமோ தான் பார்க்க போறோம். ரெட்டையா அதே ரெண்டா மாட்டேன். ஆ, ரெண்டா
பத்து கிலோ இல்லை, ஒரு கிலோ தழை தான்.
கொஞ்சம் விரிவா கொஞ்சம் நவுந்து நில்லுங்க அண்ணா. கொஞ்சம் நவுந்து நின்னுக்குங்கண்ணா. செய்யறவங்க மட்டும் முன்னு இருக்கட்டும், எல்லாரும் மற்றவங்களாம் கவனிங்க. ஓகே, அந்த அதை தூக்கிட்டு வாங்க. அதுல இருந்து கொஞ்சம் கொட்டுங்க, சென்டரா கொட்டுங்க, கொஞ்சம் மட்டும் கொட்டுங்க.
கொஞ்சம் கொஞ்சம்.
ஆ, போதும் போதும் போதும். ஓகே, அந்த கிளிப் எடுத்துருங்க. ஓகே அண்ணா, இது என்னதுங்கண்ணா? சரி, கனஜீவாமிரத்துக்கு முதல்ல தேவையான உபகரணத்தை நம்ம பார்த்துட்டு போவோம். என்ன தேவையான உபகரணம்?
இல்லைன்னா தார்பாய்.
கொஞ்சம் அப்படியே நவுந்து நின்றுருக்கீங்களா? கொஞ்சம் நவுந்து நில்லுங்கண்ணா. செய்யறவங்க மட்டும் வாங்க. சொல்லுங்க.
சிமெண்ட்
சிமெண்ட் தரை இல்லைன்னா தார்பாய்.
ஆ, ஏன் வந்து சிமெண்ட் தர தார்பாய் வந்து போட்டோம்?
இது கலக்கிறதுக்கு இதா இருக்கு.
கலக்கிறது. இன்னொன்னு வந்து இதுல வந்து நம்ம ஜீவாமிர்தம் கொடுத்து தான் வந்து என்ன பண்ணுவோம், தயார் பண்ணுவோம்.
ஊற வைக்க
தயார் பண்ணும்போது என்ன, அதோட எசன்ஸ் வந்து மண்ணு வந்து போட்டோம்னா அந்த தண்ணியை வந்து அப்சர்வ் பண்ணும். அப்ப இதுக்குள்ள இதுக்கு வந்து பெருக்கம் வந்து குறைஞ்சிரும். சரிங்களா? அப்ப இது பெருகணும்னா என்ன பண்ணணும், தார்பாலின். அப்ப ஒரு ஏக்கருக்கு நம்ம தயார் பண்றதுக்கு தேவையான தார்பாலினோட சைஸ் என்ன? இருபதுக்கு இருபது. யாரு? இருபதுக்கு இருபது ஒரு தார்பாலின். சரிங்களா? இதை மூடி வைக்க சணல் சாக்கு. சணல் சாக்குங்க, ஒரு சாக்கு எடுங்க. அதை கட்டினதே அவருங்கம்மா.
இல்ல இல்ல, அந்த எக்ஸ்ட்ரா சாக்கு ஒன்று.
ஆ, ஒரு சாக்கு எடுங்கம்மா, கொடுங்க. பரவாயில்ல கொடுங்க. சணல் சாக்கு. வேற என்ன வேணும்? இது கலக்கிற கனஜீவாமிர்தம் தயார் பண்ண ஜீவாமிர்தம் எவ்வளவு வேணுங்க?
பத்து லிட்டர்.
இருபது லிட்டர் தேவைப்படும். எடுத்துங்க. ஒரு அண்ணா, ஒரு பக்கெட்ல ஜீவாமிர்தம் எடுத்துக்கோங்க. இங்க பக்கத்துல தயாரிச்சதே எடுத்துட்டு வாங்க கிட்ட. ஒரு பேரல தூக்கிங்க. இங்க இங்க வைங்க. அதை அவுத்து விட்ருங்க, மூடி அவுத்து விட்ருங்க.
இதுல அது ஊற்றி மிக்ஸி பண்ணணும்.
ஆ, அண்ணா, இது ஜீவாமிர்தம்
அது போடுவாங்கல்ல.
இதுக்கு மட்டும்தான் இது. அது
இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், கனஜீவாமிர்தம் தயார் பண்ண நல்லா மக்கிய தொழு உரம். சரிங்களா? தொழு உரத்தை யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஸ்லரி, எது மீத்தேன் கேஸ் நம்ம எடுக்கிறோம் இல்லையா, ஸ்லரி, அந்த ஸ்லரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து ஓரளவுக்கு நம்ம வந்து சாணத்துல வந்து கொஞ்சம் மக்கற தன்மையில இருக்கிறதெல்லாம் எடுத்துக்கலாம். ஆமா, அதை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதுல என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் மண் வெட்டியில, ஆனா மண் வெட்டி மாதிரி நினைச்சு கையில கொத்தணும். ஆஹ் இப்ப இதுல என்ன பண்ணணும்னா இருபது லிட்டர் என்ன பண்ணோம், ஜீவாமிரத்தை எடுத்து தெளிப்பு செய்யணும். ஊத்திடக்கூடாது. எடுத்து தெளிப்பு செய்யணும்.
போதும் போதும், அதை பண்ணிக்கலாம். மறுக்க மறுக்க வந்துடும். ஏதாவது கட்டிகள் இருந்தால் நீங்கள் ஃபஸ்ட்டு உடச்சி விட்டுக்கலாம். ஆனால் கீழே சிந்த போது ஆனால் தெளிச்சு விட்டுக்கணும். எப்படி நம்ம எல்லாம் வீடு வீட்டில் நம்ம வாசல் தெளிச்சிருக்கிறோமா, இப்படி தெளிப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி தெளிக்கணும். தெளிங்க. இன்னும் தெளிங்க. புடிச்சா எப்படி நம்ம புட்டு சாப்பிட்டுருக்கோமா? கேரளா, அந்த கேரளா வெரைட்டி புட்டு இருக்குது. புட்டு என்ன பண்ணும்? எடுத்து உதுத்தா என்ன நடக்கும்? எப்படி கொட்டும்? பொல பொலன்னு கொட்டிடும். அப்புறமும் புடிச்சா சேர்ந்து நிற்கும். ஆமா, அந்த பதம், அந்த பதம் எங்க அதை உதுக்கு உதுக்குங்கண்ணா. ஆ, அந்த மாதிரி. ஓகேங்களா? இதை நல்லா கலக்குங்க. போதுங்கண்ணா. அண்ணா போதும், இருங்க.
போதும் போதும்.
எந்த பதம் இருக்கணும்?
புட்டு புட்டு பதம்.
புட்டு மாவு பதத்துக்கு இதை வந்து நீங்க கலந்து எடுத்துக்கணும். அண்ணா கையில பிடிங்கண்ணா. ஆ, உடைங்கண்ணா. ஆ, இந்த பதத்துல எடுத்துக்கணும். போதுங்கண்ணா. இதை குவியல் பண்ணுங்கண்ணா. அண்ணா போதுங்க, குவியல் பண்ணுங்க. அதாவது ஒரு சில இடத்துல இருந்து நம்ம தொழு உரம் எடுக்கும்போது ரொம்ப ட்ரையா இருக்கும். அப்ப இருபதுங்கிறது நம்ம நாற்பதா கூட ஊற்ற வேண்டியது இருக்கும். கரெக்டா?
எக்ஸ்ட்ரா.
அதே ஒரு சில இடங்கள்ல ஈரமா இருக்கும். அப்ப இருபதுங்கிறத பத்தா கூட ஊற்ற வேண்டியது இருக்கும்.
கம்மியாக கூட
இது நீங்க தான் வந்து உங்களுக்கு சூழலுக்கு ஏற்ற மாதிரி அமைச்சுக்கணும். என்னைக்குமே நாம ஒரு செயல் சொல்றோம் அப்படின்னா அதை முழுமையா அங்க போய் அப்படியே அப்ளை பண்ணணும்னு நினைக்கக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி நீங்க வந்து தகவமைச்சுக்கணும். ஆனா செய்யக்கூடாதுன்னு சொல்றதை கண்டிப்பா செய்யக்கூடாது.
சாக்கு பை போட்டு கட்டணும்.
சரிங்களா? அது ம
கட்டுறதுல
இன்னும் மூடி வைக்கிற போறீங்க, கட்டுறது இல்லை.
இப்ப இருங்க இருங்க. இப்ப என்ன பண்ணிட்டோம்? நல்லா வந்து ரெண்டு மூணு மறுக்கு நல்லா மறுக்கி குமிச்சாச்சு.
குமிச்சு வச்சாச்சு.
இது எங்க பண்ணணும்? நிழலான பகுதிகளில் பண்ணணும். இப்ப இதை வந்து சணல் சாக்கு, அப்படி இல்லைன்னா பருத்தி துணி, இல்லைன்னா வேற என்ன பண்ணலாம், காற்றோட்டம் போகக்கூடிய
பட்டை
தென்னை மட்டை, ஓலை மட்டை.
மட்டை, இந்த மாதிரி ஓலைகள் பில்லை வச்சு மூடிடலாம்.
மூடி
மூடிட்டோம். இது எத்தனை நாள்ல தயாராகும்? தயார் பண்ணியாச்சு. எத்தனை நாள்ல தயாராகும்?
நாற்பத்தெட்டு மணி நேரம்.
நாற்பத்தி
எட்டு மணி
எட்டு மணி நேரம். ரெண்டு நாள்.
ரெண்டு நேரம் ரெண்டு நாள்ல
ரெண்டு நாள்.
ரெண்டு நாள்
தயாராகிடும். ரெண்டு நாள் வரையும் காலை மாலை கலக்கி விடணுமா?
இல்லை இல்லை.
இல்லை இல்லை இல்லை.
ஒரு டைம் கலக்குனா போதும்.
மூடிட்டு
ம்.
இங்க என்ன நடக்குன்னா, இங்க ஒரு ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும். உள்ள ஹீட் ஒன்று ஜென்ரேட் ஆகும். எருக்குழியில ஹீட் இருக்குமா?
ஆ, இருக்கு இருக்கு.
ஆ.
ஹீட் இருக்கும்போது அந்த ஹீ எருக்குழியில இருக்கக்கூடிய நுண்ணுயிரியும் இதுல இருக்கிற நுண்ணுயிரியும் என்ன ஆகும்னா பெருக்கமடையும். பெருக்கமடையும் போது இதை கொண்டுட்டு போய் கொடுக்கும்போது நம்ம என்னன்னா டன்னு கணக்குல இப்ப கொண்டு போய் நம்ம வயல்ல போய் எருவு கொட்டுறோமா?
ம்.
ஒரு ஏக்கருக்கு எத்தனை டன் வரையும் கொட்டுவோங்க?
அஞ்சு டன்.
அஞ்சு
அஞ்சு டன்னு, எட்டு டன்னு, எவ்வளவு கொட்டுவோம்?
பன்னெண்டு பன்னெண்டு டன்.
டிப்பர்ல போய் அஞ்சு டிப்பர் அடிச்சா அது ரெண்டு ரெண்டு டன்னு ஒரு டிப்பர் இல்லையா? அப்ப அவ்வளவு உள்ள கொட்டணும்னு அவசியம் இல்லை. இது பாத்தீங்கன்னா ஒரு டன் அளவுக்கு கொட்டினா போதும். அப்ப
ஏக்கருக்குங்களா?
ஒரு ஏக்கருக்கு.
இது ஊட்டம் ஏற்றிருந்தோம். புரியுதுங்களா? இது சடனா, அதாவது நம்ம பழமொழியிலே இருக்குது, என்னது, ஆட்டெரு
அன்னைக்கு
அன்னைக்கு அன்னைக்கு
ஆ, அடுத்த பயிர்
ஆட்டெரு அந்த வருஷம்,
அன்னைக்கு
அடுத்த மறு
மாட்டெரு மறு வருஷம்னு சொல்லுவாங்க. ஆனா இது அந்த வருஷத்திலே வேலை செய்யும். கிளியருங்களா? அந்த மாதிரியான ஒரு தன்மைக்கு தான் நம்ம உருவாக்கி இதை வந்து மேம்படுத்தி ஊக்கப்படுத்தி உள்ள கொடுக்க போறோம். சரிங்களா? இப்போ இது வந்து தயாராக ரெண்டு நாள் ஆகும். அதே சப்போஸ் மழை தொடர்ந்து பேஞ்சிக்கிட்டே இருக்குது, உங்களுக்கு ம பனிக்காலமாக இருக்குது, வெயிலே திறக்கல அப்படின்னா என்ன நடக்குன்னா இது தயாராக நாலு நாள் எடுத்துக்கும். எத்தனை நாள்? நாலு நாட்கள் வரையும் எடுத்துக்கும். சரி, இது ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ கொடுக்கலாம்?
ஒரு டன்.
அதாவது ஒரு ஏக்கருக்கு மினிமம் கொடுக்க வேண்டியது. இதே ஒரு இது வந்து மானாவாரி பயிர்களுக்கு மிக மிக உகந்தது. முக்கியமான ஒரு இடுபொருள்னா இது கனஜீவாமிர்தம் தான் மானாவாரிக்கு. ஏன்னா மானாவாரிக்கு ஒரு டைம் தானே தொழு உரம் கொடுப்போம், அதுக்கப்புறம் நட்டு விட்டோம்னா லாஸ்ட்டாக அறுவடை தானே போவோம். இப்போ இது வந்து டன்னு ஆயிரம் கிலோ போட்டால் போதுமானது நம்மளுக்கு. ஒரு டன்னு போடணும். இதுவே உங்களுக்கு வந்து ஒரு காய்கறி பயிராக இருந்தாலும் ஒரு கிலோ போடலாம். சரிங்களா? இந்த மாதிரி பண்ணலாம். இதை வந்து எவ்வளோ போடலாம் ஒரு ஏக்கருக்கு? நான் இரநூறுலேருந்து மினிமம் இரநூறுலேருந்து ஆயிரம் கிலோ வரையும் நீங்கள் போடலாம், பயிரை பொறுத்து இருக்குது. தொடர்ந்து நீங்கள் காய்கறி பறிக்கிறீங்க இல்லையா, காய்கறி பறிக்கிறீங்க வரும் ஒரு மகசூல் எடுக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் ஆயிரம் கிலோ வரையும் போகிறது நல்லது. சரிங்களா? ஓகே. இது அடுத்தது, இது எப்படி சேகரித்து வைக்கலாம்?
சாக்கு பையில
இதை அப்படியே எடுத்து இப்போ எடுத்து இருக்குது, இதை அப்படியே உடச்சி விட்டு காய வைக்கணும். காய வச்சோம்னா இதுல இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகள் என்ன என்ன ஆகும்? உறக்க நிலைக்கு போயிடும். உறக்க நிலையில போனோடனே இது என்ன பண்ணணும்? மூட்டை பிடிச்சி கொண்டு வந்து இந்த மாதிரி ஷெட்டில் ஒரு பக்கமா ஓரத்தில் அடுக்கி வச்சா எவ்வளவு நாட்கள் வரையும் இது வச்சுக்கலாம்?
ஒரு வருஷம்
ஒரு வருஷம் வச்சுக்கலாம். அதுக்கு மேல நீங்க தன்மையா வச்சிருக்கிறீங்கன்னா இது மூணு வருட காலம் வரையும் போகும். ஆனா நீங்க வச்சிருக்கிற தன்மையை பொறுத்து இருக்கு, ஈரம் படக்கூடாது, அதுக்கான சூழல்ல வச்சிருந்தீங்கன்னா இப்போ மினிமம் வருடம் வரையும் வச்சுக்கலாம்.
ஒரு
இதுதான் கனஜீவாமிர்தம். ஓகேங்களா? இது வந்து என்ன பண்ணலாம்னா களை எடுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட் வந்து நிலம் தயார் பண்ணும்போது போட்டுருவோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா பயிர் வளரணும்னு சொல்லி சின்ன பயிரில் களை எடுக்காமல் போடக்கூடாது. களை எடுத்த பிறகு செடிகளுக்கு வைக்கிறதோ இல்லை தூவுறதோ பண்ணிக்கலாம். அப்பதான் வந்து களைகள் வளராமல் செடிகள் நல்லா வளரும். சரிங்களா? ஓகே. இதுல வேற ஏதாவது சந்தேகம்? இதுல ஏதாவது சந்தேகம்?
நம்ம வந்து வெண்டை, கத்திரி, தக்காளி எல்லாத்துக்கும் போடலாம்.
இதை அப்படியே எடுத்து நீங்க நேரடியாக தூவணும். இதெல்லாம் மண்ணெல்லாம் மிக்ஸ் பண்ண தேவையில்லை.
எல்லாமே யூஸ் பண்ணலாம் சார். செடி
சார், கத்திரி, வெண்டை, தக்காளி இப்போ நாங்கள் நட்டிருக்கோம் சார்.
எல்லா செடிகளுக்கும்
அதுக்கு இது பயன்படுத்தலாம் இல்லைங்களா? இப்போ நாங்கள் களை வெட்டிட்டோம், களை வெட்டி ஏவி வித்து போட்டிருக்கிறோம்.
செடிகளுக்கு ஒரு கை
இப்போ ஏற்கனவே மண்புழு உரம் நாங்கள் வச்சுன்னு இருக்கோம். அதனால இது இப்போ நீங்கள் சொல்லியிருக்கிறீங்களா, இந்த ட்ரைனிங்கு நாங்கள் வந்துட்டு இதை பார்த்துட்டு நாங்கள் செஞ்சுட்டு உங்களுக்கு அனுப்புகிறோம்.
சரி, அனுப்பு. காயை அனுப்பி விடுங்க
அனுப்புறோம் சார், அனுப்புகிறோம் நாங்கள்.
சரிங்களா?
அனுப்புகிறோம்.
சரி, ஓகே. இதுல வேற ஏதாவது சந்தேகம்? இதை வந்து நேரடியா நீங்க வந்து செய்யலாங்க. ஒவ்வொரு கைப்பிடி அளவு நீங்க வச்சு விடலாம். இதே மரங்களுக்கு வைக்கிறீங்க அப்படின்னா சிறிய மரங்களா இருந்தா ஒரு கிலோ வரை வைக்க. ஒரு சின்ன மரம் இருக்குதுன்னா ஒரு அரை கிலோ, ரொம்ப கண்ணா இருந்துச்சுன்னா அரை கிலோ சுத்திலும் போட்டுடலாம். இதே ஒரு பெரிய மரங்களா ஒரு நடுத்தரமான மரம்னா ஒரு கிலோ. இதே ஒரு நல்ல ஒரு தென்னை மரம், நல்லா வளர்ந்த தென்னை மரம்னா அஞ்சு கிலோ. ஒரு மரத்துக்கு அஞ்சு கிலோ. இன்னொன்னு முக்கியமானது வந்து ஒரு மரங்களோட கிளைகள் விரிக்குது பாத்தீங்களா, அந்த கிளைகள் விரிக்கிற சுற்றளவுல தான் வேர்கள் இருக்கும். என்னைக்குமே நம்ம எப்படின்னா காலுக்கு அடியில கொடுத்தா வந்து சாப்பாடு எடுக்கிற சிரமமா இருக்கும்.
கிடையாது,
இப்ப நம்ம இப்ப குனிஞ்சு எடுக்கிறதுக்கு இப்படி எடுக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. அப்ப வந்து மரங்கள் எப்பயுமே எப்படி எடுக்கும்?
சுத்தி தான்
அப்படிதான் கொடுக்கணும். ஓகேவா? கிளியரா? ஓகே. இதை அப்படியே எடுத்து அப்புறப்படுத்திட்டு அடுத்த பயிற்சிக்கு போய் எடுங்க.